Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்னைக்கு வீடியோவில் வெண்டைக்காய் காரக்குழம்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் இந்த மெத்தட் தான் செய்வோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கூட ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். பொரியலுக்குனா இன்னும் தின்னாக கட் பண்ணுவோம், சாம்பாருக்குன்னா இன்னும் பெருசாக கட் பண்ணுவோம். காரக்குழம்புக்கு இந்த மாதிரி கட் பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபர்ஸ்ட் நான் அதனுடைய வழுவழுப்பெல்லாம் போகிறதுக்காக வெறும் வானொலியிலே போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணி எடுத்திருக்கேன். அந்த மாதிரி பண்ணும்போது ஒரு 40 to 50% வழுவழுப்பு போயிடும். அதுக்கப்புறமே பாத்திரத்தில் போட்டுட்டு நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் விட்டுட்டு அதில் நம்ம சூடு பண்ணும்போது 2-3 மினிட்ஸ்லேயே வந்து அந்த வழுவழுப்பெல்லாம் ஃபுல்லாக போயிடும். இது போல் வெண்டைக்காவை ஃபஸ்ட் நம்ம வதக்கி எடுத்துடணும். அதுக்கப்புறமா பாத்திரத்தில் திருப்பியும் நல்லெண்ணெய் விட்டுட்டு கடுகு ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே வெந்தயம், சுண்டக்காய் வத்தல் நான் ஆட் பண்ணுறேன். இந்த வத்தலுக்கு பதிலாக நீங்கள் மணத்தக்காளி வத்தல் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி புளிக்குழம்பு காரக்குழம்புலாம் செய்யும்போது வத்தல் ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து ஆனியன் வந்து பெரிய சைஸில் ஒரு ஆனியன் ஃபைனாக சாப் பண்ணது ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே 2 காஞ்ச மிளகாவும் 3 டொமேட்டோ ஆட் பண்ணியிருக்கேன். மீடியம் சைஸ் டொமேட்டோவே 3 ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள், உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து மசாலா பவுடர் ஆட் பண்ண போகிறேன். அதில் வந்து தனியா powder, red chilli powder, sambar powder அந்த 3 ஆட் பண்ணிவிட்டு அதை வதக்கிட்டு நம்ம வந்து கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக வேண்டி ஒரு ஹாஃப் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுட்டு அதை வதக்கிக்கணும். நிறைய தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. தண்ணி இல்லாமல் பண்ணோம்னாலும் அதனுடைய ஃப்ளேவர் வேறு மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அந்த பச்சை வாசனை ஃபுல்லாக போனதுக்கப்புறமே நம்ம புளி தண்ணி ஆட் பண்ணிக்கணும். குழம்புக்கு நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு புளி தண்ணி ஆட் பண்ணிக்கணும். புளி தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி கொதிச்சதுக்கு அப்புறமே நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சிருக்கோம் இல்லையா வெண்டைக்காய், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த காரக்குழம்பு பார்த்தீங்கன்னா கல்யாண வீட்டில் ஹோட்டல்ல எல்லாம் கொடுப்பாங்க இல்லைங்களா, அதே மாதிரி டேஸ்ட் இருக்கும். நீங்கள் கூட ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 3 to 4 minutes மட்டும் கொதிச்சதுன்னா போதும். இப்போ வந்து அதில் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இதுவும் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஃபைனலாக இதில் வந்து திக்கான தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி தேங்காய் பால் ஆட் பண்ணுறதுனால காரக்குழம்புக்கு வந்து அதனுடைய காரம் புளிப்பு ரெண்டினுடைய தன்மையும் வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அதனால சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபைனலாக கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு குழம்பு ரெடி ஆயிட்டுது. இது வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்குமே கூட கொடுத்து அனுப்பலாம். இது சூடாக இருக்கும்போது இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும். நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணுறோம் அப்படிங்கிறனால ஆறுனதுக்கு அப்புறமேட்டுக்கு அது வந்து திக்காயிடும். இது ஃபுல்லாக ஆறுனதுக்கு அப்புறமே இந்த கன்சிஸ்டன்சி தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.